கொரோனா பரவலை தடுக்க இளைஞர்கள் தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும் இளைய தலைமுறையினர் வலியுறுத்தியுள்ளனர். கொரோனா பரவலை தடுக்க தடுப்பூசி போடும் பணி தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதில் முதல் கட்டமாக 45 வயதுக்கு மேற்பட்டோருக்கு தடுப்பூசி போடப்பட்டது. இரண்டாவது கட்டமாக 18 வயதுக்கு மேற்பட்டோருக்கு தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. covai மாவட்டம் சோமனூரில் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளியில் இன்று 400க்கும் மேற்பட்டவர்களுக்கு தடுப்பூசி போடும் பணி நடைபெற்றது. இதில் கோவிட்ஷீல்டு முதல் கட்டமாகவும் கோவாக்சின் இரண்டாவது கட்டமாகவும் போடப்பட்டது. இதில் முதல்கட்ட தடுப்பூசி போட்டுக்கொள்ள ஏராளமானோர் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் தடுப்பூசி செலுத்திக் கொண்டனர். இதில் 18 வயதுக்கும் மேற்பட்டோர் அதிக ஆர்வம் காட்டினர். இதுகுறித்து தடுப்பூசி போட்டுக்கொள்ள வந்த கல்லூரி மாணவி ஒருவர் கூறுகையில், தடுப்பூசி போட்டுக்கொள்வது மூலம் நம்மிடமிருந்து மற்றவர்களுக்கு நோய் பரவலை தடுக்க முடியும். இளைய தலைமுறையினர் தடுப்பூசி போட்டுக் கொண்டால் அதன் மூலம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வாய்ப்பு குறைவு என்பதால் அனைவரும் தடுப்பூசி போட்டுக் கொள்வதில் ஆர்வம் காட்ட வேண்டும் என தெரிவித்தார்.
பேசலாம்.
என்னோட நேம் வந்து ஜெயஸ்ரீ. நான் சோமனூரில் இருக்கேன். இப்போ கோவிட் ஷீல்டு இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். என்னோட ஏஜ் வந்து இப்போது 20+ தான். பட் எல்லாருமே போட்டுக்கிறது வந்து ரொம்ப நல்லதுன்னு வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து நம்மளை விட ஆப்வியஸாக கண்டிப்பாக 40+, 45+ அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ நம்மளால் வந்து அவங்களுக்கு வந்து எதுவுமே வந்து இன்ஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கறக்காக 18+ இருக்கிறவங்களும் கண்டிப்பாக போடுங்க.